பேரிடர் காரணமாக 159 பேர் உயிரிழப்பு, 203 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிப்பு, 8.5 லட்சம் பேர் பாதிப்பு. வடக்கு கிழக்கில் வானிலை இன்று வழமைக்கு திரும்பும் என்று தெரிவிப்பு. குருநாகலில் 3 இடங்களில் மண் சரிவு, 9 பேர் பலி, 24 பேரை காணவில்லை. கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று கடற்றொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. சூறாவளி தீவை விட்டு நகர்ந்துள்ள நிலையில் மறைமுக விளைவுகள் இருக்கிறது, வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவிப்பு. அனர்த்த பிரச்சனைகளை தெரிவிக்க 3 வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். செட்டிக்குளம் கந்தசாமி நகரில் வீட்டுக்கூரையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் கடற்படையால் மீட்பு. மாந்தை மேற்கு சீது விநாயகர்புரத்தில் 36 பேரை மீட்க முடியாத நிலை நீடிப்பு. திருகோணமலையில் 39,000 பேர் பாதிப்பு. பாதிக்கப்பட்டோருக்கு உணவு விநியோகிக்கவும் ட்ரோன்களை களமிறக்கியது அரசாங்கம். மன்னாரில் 50க்கும் அதிகமானோர் கூரைகளிலும் மரங்களிலும் தஞ்சம், மீட்குமாறு அவசர கோரிக்கை. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் பகுதி பாதிப்புறும் ஆபத்து, பரப்பு கிடந்தான் அடம்பன் தாழ்வு மக்களை வெளியேறவும் பணிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களால் கடந்த 16ஆம் தேதி முதல் நேற்று இரவு 8 மணி வரை மொத்தம் 159 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 203 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அந்த நிலையத்தால் நேற்று இரவு 8 மணிக்கு விடுக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவுடன் வடக்கு கிழக்கில் வானிலை நிலைமை சீரடைந்து விடும் என்று மக்கள் இனி அதிகம் அச்சமடைய தேவையில்லை என்றும் காலநிலை அவதானிப்பு நிபுணரும் யாழ் பல்கலைக்கழக புவியத்துறை தலைவருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எனவே இனிவரும் நாட்களில் மழை சற்று குறைவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்தில் 3 இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவின் காரணமாக இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். மேலும் இந்த மண் சரிவில் சிக்குண்டு 24 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். நாட்டில் நிலவும் தீவிர வானிலையால் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில சந்தர்ப்பங்களில் 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்றும் கடல்சார் ஊழியர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். சூறாவளி தீவை விட்டு நீங்கினாலும் அதன் நேரடி விளைவுகள் குறைந்தாலும் மறைமுக விளைவுகள் இன்னும் உள்ளதாக வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என்றும் ஏனைய மாகாணங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான அனர்த்த நிலைமை காரணமாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த பொதுமக்கள் தமது பிரச்சினைகள், தேவைகள் மற்றும் அவசர தகவல்களை இலகுவில் முன்வைக்கும் வகையில் 3 வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ மையத்தால் இந்த இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. 0704117117 மற்றும் 0784117117 மற்றும் 0774117117 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்களை அறிவிக்கப்பட்டுள்ளன. வவுனியா சட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டின் கூரையில் தஞ்சம் புகுந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். வீட்டைச் சூழ்ந்த கடும் வெள்ளத்தின் காரணமாக அவர்கள் 6 பேரும் வீட்டின் கூரையில் இருந்த நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கு விநாயகர்புரத்தில் 36 பேரை இன்னும் மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து மீட்பு முயற்சி இடம்பெற்று வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சீது விநாயகபுரம் மக்களை மீட்கும் முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தம் 12,319 குடும்பங்களைச் சேர்ந்த 39,030 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக 424 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு விநியோகிக்க ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. விமானப்படை விமானங்கள் சென்றடைய கடினமாக இருக்கும் மக்கள் சிக்கி தவிக்கும் இடங்களுக்கு உணவு மற்றும் பிற வசதிகளை வழங்கவும் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை அடையாளம் கண்டு மீட்கவும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளில் 50க்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் இருப்பிடங்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டு அதற்குள் முக்கியுள்ள நிலையில் மரங்களிலும் வீடுகளிலும் கூரைகளிலும் தஞ்சமடைந்தவாறு மீட்கும் நடவடிக்கைகளில் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளில் பலர் வீடுகளில் அகப்பட்டு போக்குவரத்து பாதை துண்டிக்கப்பட்டு வீடுகளுக்குள் வெள்ளத்தில் மூழ்கியதால் உயிரை காப்பாற்றுவதற்காக வீடுகளின் கூரைகள் மற்றும் மரங்களில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு மரங்கள் கூரைகளில் தஞ்சமடைந்திருப்போர் தம்மை மீட்குமாறும் அவசர கோரிக்கை விடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான் பகுதி பாதிப்படையும் ஆபத்துள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதனால் பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 12 மணித்தியாலத்துக்குள் நாட்டின் வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் பரவலாக மின்சார தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிட்டத்தட்ட 2 லட்சம் வாடிக்கையாளர்கள் தற்போது மின்சாரமின்றி இருப்பதாக இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பரிந்த தெரிவித்தார். நாட்டில் மத்திய மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான மின்தடைகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவுகின்ற மோசமான அனர்த்த நிலை காரணமாக வீதி போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அனுராதபுரம், நுவரெலியா ஆகிய நகரங்களுக்கான தரைவழி அணுகல் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் மண் சரிவின் காரணமாக 206 வீதிகள் தடைப்பட்டுள்ள நிலையில் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அத்துருக்கிரிய இடைமாறல் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்த்து மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நீடித்து வரும் கடும் மழை வீழ்ச்சியின் காரணமாக 11 மாவட்டங்களுக்கு அதிகபட்ச மண் சரிவு அபாய எச்சரிக்கை 3ஆம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்கள் அடங்குகின்றன. அதிக மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை காரணமாக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்துக்கான இரு முக்கிய பாதைகளான மன்னார் மதவாச்சி பிரதான பாதை மற்றும் மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான பாதை ஆகியவை வெள்ள நீர் காரணமாக போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மன்னார் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை வெளியேற்ற முடியாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாத்தளை வீதியில் உள்ள அலவத்துக்கொடையில் இடம்பெற்ற மண் சரிவுக்குள் சிக்குண்ட 10 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த மண் சரிவு நேற்று அதிகாலை 9 மணிக்கு இடம்பெற்றது. அங்கும்புற அலவத்துக்கொடை வீதியில் ரம்புக்கெல பகுதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தால் கிராமத்தின் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமற் போயுள்ளது. 20 குழந்தைகள் உட்பட குறைந்தது 120 பேர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.